பத்து லட்சம் பேரை ஒரே ராத்திரியில் நாடற்றவனை இறக்கி விட்டது இங்கே ராஜீவ் ஜெயவர்த்தனை ஒப்பந்தத்தில் எங்கள் இனத்தின் விடுதலை கனவை அழித்து நாசமாக்கியது எனக்கு இருக்கிற வலியும் வன்மமும் உலகத்தில் எவனுக்கிட்ட சொல்ல முடியாது புரிதா காங்கிரஸை ஒழிக்கிறதுக்காக தான் இந்த களத்துக்கே வந்தேன் நான் அதனால் அது வீழ்கிறதுல எனக்கு பெருமை தான் என்றைக்கு என் தாத்தன் காமராட்சி செத்தானோ அன்றைக்கி காங்கிரஸ் இந்த நிலத்தில் செத்துச்சு இப்போ இருக்கிறது ஒரு கம்பெனி அதை போய் பேசிக்க வேண்டியது இப்போ என்ன இருக்கு காங்கிரசுக்கு நான் நிக்கிறது மாதிரி தனிச்சு நின்று இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்று எவ்வளவு வாக்கு இருக்குன்னு ஒரு தடவை காட்ட சொல்லுங்க நாங்க விடுதலைக்கு போராடணும் நூத்தி இருபது கால கட்சி அதெல்லாம் சொல்லுவேன் இல்லை வந்து நில்லுங்க திராவிட கட்சிகளின் தோல்ல ஏறிக்கிட்டு அது வசதியா பாதுகாப்பா பயணம் செய்யும் அது பிஜேபியும் சரி அது காங்கிரசும் சரி இந்த நிலத்தில் காங்கிரஸ் பிஜேபிக்கு வேலை என்ன நீங்க சொல்லுங்க இந்த மண்ணின் மகனா பிஜேபி காங்கிரஸ் இந்த நிலத்திற்கு இந்த நாட்டிற்கு இதுக்காக தேவைன்னு சொல்லுங்க நம்ம ஆதரிப்போம் இந்த உரிமைக்காக நமக்காக நிக்கும் பிஜேபி சாமி கும்பிடுறது எப்படின்னு சொல்லுவோம் உலகத்துக்கு சொல்லி கொடுத்தவன் நான் நீ கும்பிடுற சாமியே உனக்கு இரவல் கொடுத்தவன் நான் நீ எனக்கு சாமி கும்பிடுறது சொல்லி தரப்படியா அதனால தேசப்பற்ற போதிக்கும் இந்த தேசமே என்னது செக்கிலத்தவன் தூக்குல தோங்கினவனை விட நீ இந்த தேசப்பட்ட எனக்கு சொல்லித்தரப்பிரியா சொல்லுங்க அதனால் இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க நீங்கள் காவிரி நதிநீருக்கு நிற்பியா இல்லை கச்சத்தீவு மீட்புக்கு நிற்பியா இல்லை முல்லைப் பேரியாற்று உரிமைக்கு நிற்பியா என் மொழி செத்து போச்சு மீட்க வருவியா எதுக்கு வருவ என் நிலத்தின் வளத்தை சுரண்ட வருவ என் வரியை எடுத்துகிட்டு போக வருவே என்னோடய பறிக்க வருவேன் வேற எதுக்கு வருவ உனக்கு என்ன இருக்குது இந்த நிலத்தில் சொல்லுங்கள் எதுக்காக இந்த கட்சிங்கன்னு கட்சின்னு சொல்லுங்க காங்கிரஸ் பிஜேபி காவிரி நதிநீர் உரிமையில எனக்காக பேசுமா கச்சத்தீவு மீட்பு கொடுத்தது கொடுத்ததுதான் எடுக்க வேண்டும் பேச்சுக்கே இடம் இல்லைன்னு ரெண்டு கட்சியும் ஒரே மாதிரி பேசும் பேசுமா பேசாத ஜிஎஸ்டியை விதிச்சது இவன் நிறைவேற்றினது அவர் நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் செயல்படுத்தினது இவர் என்ஐஏ என்ஆர்சி கொண்டு வந்தது இவங்க செயல்படுத்தினது அவங்க வேற அவன் பாபர் மசிதி இடிப்பான் இடிக்க அனுமதிப்பான் அவன் அடிக்கல் நாட்டு கோயில் கட்டுவான் கன்கிராச்சுலேஷன் பா ரெண்டு பேருக்கு என்ன வேறுபாடு கண்டிங்க தேசிய கட்சிகள் இருக்கக்கூடாதுன்றீங்க எந்த மாநிலத்துக்கும் தேவையில்லைன்றேன் இருந்து என்ன பண்ணிச்சுன்னு சொல்லுங்க தனியார் முதலாளிகளுக்கு தரகு விலை பார்த்ததை தவிர வேற அந்த கட்சிகளின் சாதனை ஒன்று சொல்லுங்க பார்ப்போம் அரசு பொதுத்துறை அப்படின்னு என்ன இருக்கு அரசு பொதுத்துறை நிறுவனம் அப்படின்னு என்ன இருக்கு இந்த விநியுறுதி நிலை இருக்கா சரி விண்ணூர் யார் இது யாரு சொல்லு கல்வி இருக்கா அவன்கிட்ட மருத்துவருக்கா சாலை கூடுதல் பராமரித்தல் மின் உற்பத்தி விநியோகம் அதானி போச்சா அதானி ஃபார்மிங் அதானி ஏர்போர்ட்டு அதானி மின் உற்பத்தி அப்போ நீ என்ன பண்ணுவேன் கமிஷனை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு புரோக்கரை விளையாப்பேன் பெருன விளையாப்பேன் நீங்கள் தலைவர்களா தரகர்களா பதில் வச்சுருக்கீங்களா சொல்லுங்க